யாரும் திட்டிடாதீங்க. இது உண்மையா இருந்தா மட்டும் உண்மையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா, ஒரு வெளிநாட்டுக்காரன் விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறான். அவனுக்கு ஆயிரம் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. நாங்களும் தாங்க விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறோம். ஒரு ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. யாரும்.
ஏதோ முத்துகிருஷ்ணா, இல்ல கமெண்ட்ல நிறைய பேரு ரொம்ப கஷ்டமான பாதையெல்லாம் ஏறி இறங்கி போறிய, ஒத்த கம்பு போட்டிருக்கு, அதெல்லாம் பெரிய பலகை ஒன்று தூக்கிட்டு போய் போட்டு போட்டு போகலாம்ல அப்படிங்காங்க.
ஆ
அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அழகா சில காட்டுக்காரங்க பாதகத்தை நல்லா வச்சிருப்பாங்க.
ம்,
சில காட்டுக்காரங்க ஒத்த கம்பு போட்டுக்கலாம், சிலது போட மாட்டாங்க.
போடவும் மாட்டாங்க,
நம்மளும் கம்பை தூக்கிக்கிட்டு வண்டியில அங்கங்கேயும் தூக்கிட்டு அலைய முடியாது.
அலைய முடியாது.
ஆமா, ஏன்னா காய் மேல வச்சா சேதாரம் ஆகும்.
ம் ம்
அதனால கம்பை தூக்கிட்டு செல்லது வந்து ஈஸியா இருக்கும், சிலது கஷ்டமா தான் இருக்கும்.
ஆ, வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும்.
வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும் வழி. ஆமா, அது எந்த அளவுக்கு பாதுகாப்பா செய்ய முடியுமோ செய்வோம். ஒன்று ரெண்டு தவறி அடி உழதான் செய்யும்.
ஆமா,
இப்ப கூட எனக்கு காலில் ஒரு அடி பிடிச்சி ரத்தம் வரதான் செஞ்சு பட்டுதான் அவனுக்கு, வேற வழி இல்லை.
பட்டுதான் ஆகணும்.
ஆமா, இப்ப நம்ம கஷ்டப்பட்டாதான் அவங்களுக்கு பழம் போய் சேரும். அதே மாதிரிதான் விவசாயமே அப்படித்தானே, எல்லாமே அப்படித்தானே.
ம், நம்ம அதான் விவசாயத்துல நம்ம கஷ்டப்பட்டு அந்த பொருளை கொண்டு ஏற்றுமதி பண்ணாதான் அவங்க அதை சாப்பிட முடியும்.
அவங்களும் சாப்பிட முடியும்.
அதனால நம்ம இந்த தொழில
எல்லாமே அப்படிதான், எல்லா தொழிலும் அப்படிதான், விவசாயம் அப்படித்தானே.
கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்பட்டு செய்யறோம்,
கஷ்டப்பட்டு செய்யணும். விவசாயத்தை நம்ம இல்லைனாலும் இன்னொரு ஆள் வரதான் செய்யும்.
வரதான் செய்யும், அழிக்க முடியாது.
விவசாயத்தை அழிக்க முடியாது. என்ன
இல்ல தம்பி, இல்ல என்ன வேலை பார்க்கற?
ஆ நான் வாழைக்கன்று பிடுங்கிறது.
வாழைக்கன்று பிடுங்குறியா?
ஆமா,
சரி சரி. ஒரு நாளைக்கு எவ்வளவு கன்று பிடுங்க தம்பி?
மினிமம் மேக்சிமம் ஐநூறு ஆயிரம் கன்று பிடுங்க.
ஆயிரம் கன்று பிடுங்க. நேந்திர வாழைன்னா ஆயிரம்,
ஆமா, நந்திரம்லாம் ஆயிரம், கசிலினா நானூறு, சக்கனா ஒரு முந்நூறு, ஒரு முந்நூறு கன்று.
நானூறு, சக்கன்னு முந்நூறு. சரி சரி.
அது இருக்கிற பொறுத்து இருக்கு.
இது எடுக்கிறதுக்கு சம்பளம் எவ்வளோ தம்பி?
ஒரு கண்ணு எடுக்க ரெண்டாயிரம் ரூபா.
நேந்திர கண்ணுக்கு ரெண்டாயிரம் ரூபா,
ஆமா, ரெண்டாயிரம் ரூபா. கசிலி கண்ணுக்கு மூணு ரூபா.
கசலி கண்ணு மூணு ரூபா,
அப்ப ஆயிரம் கண்ணு வெட்டினா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு.
ஆமா.
அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பாதிச்சிருவேன்.
ஆ
எவ்வளோ நேரம் வேலை பார்ப்ப?
காலையில அஞ்சரை டு பத்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஒரு மூணு மணி டு அஞ்சு மணி.
அஞ்சு மணி வரைக்கும். அது வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிச்சோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம்.
நம்ம படிச்சுட்டு வேலை பார்த்தா கூட இதை விட
அம்மா படிச்சுட்டு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு கை கட்டி நிக்கிறதுக்கு நம்ம விவசாயம் பெஸ்ட்.
ஆ விவசாயம் பெஸ்ட்டு. நீ என்ன படிச்சிருக்க தம்பி?
நான் குற்றவியல் குற்றவியல் திருமாலை
கிரிமினாலஜி படிச்சிருக்க. படிச்சுட்டு தான் கண்ணு எடுக்கிற.
படிச்சுதான்.
சரி தம்பி. வேறெல்லாம் தட்டி விட்டுறணும். என்ன வேறெல்லாம் தட்டினாதான் கண்ணு கிளீனா வரும்.
இன்னைக்கு நம்மளுக்கு லோடு வந்திருக்கு, கர்நாடகால இருந்து ஆள் வந்திருக்கு, வண்டி வந்திருக்கு.
கர்நாடகால இருந்து
ஆமா, மூணு பேர் வந்திருக்காங்க கர்நாடகால இருந்து.
மூணு ஏறு. சரி சரி. உங்களுக்கு ஸ்டேட் கர்நாடகா.
கர்நாடகா.
நாம் என்ன உங்க பேரு? பிரபு. உங்க ஆ சந்திரகாந்த்.
சந்திரகாந்த். சந்திரகாந்த்.
ராஜு. சரி.
தமிழ்நாடு எப்படி இருக்கு? हाँ हाँ, तमिलनाडु रोड कैसे रहते रोड प्लीज बहुत अच्छा लगता है क्या?
ஆ
अच्छा,
बहुत अच्छा. நீ ஹிந்தி நல்லா பேசுறியப்பா.
खाना पीना सब है?
இல்ல கர்நாடகா பேச சொன்ன இல்ல ஹிந்தி பேசிட்டு இருக்கே.
இல்ல எனக்கு கன்னடா தெரியும், எனக்கு கன்னடா தெரியும், அவங்களுக்கு தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாது.
பொதுவான வார்த்தையா ஹிந்தியில பேசிட்டு
ஹிந்தியில பேசிக்கிட்டு.
ಅಲ್ಲ, ಅವ್ರು ನಾವು ಕನ್ನಡದಾಗ ಹೇಳಿದ್ದು ಅವ್ರಿಗೆ ಅರ್ಥ ಆಗೋದಿಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಹಿಂದಿ ಹೇಳಿದ್ದು.
ஆ,
ಕರ್ನಾಟಕ.
அவ்வளவுதான், நமக்கு தெரிஞ்ச மொழி நமக்கு. ஜெய், என்னலாச்சு? என்னாச்சு ஜெய்?
தோட்டத்தில் வெட்டோம்னா பார்த்தீங்கன்னா
ம்
வாளி வாளி கிடந்து கவர்ல தண்ணி வந்து ஒரு லேசு தொளிச்சு
யாரோ பத்து போயிட்டாங்க.
யாரை பத்த சொன்னாங்க? அவர் அவர் தோட்டத்துக்குள்ள பிடிக்க போகுது.
தோட்டத்துக்கு போயிடும்.
தோட்டத்தில் போச்சுன்னா அவ்வளோதான், தோட்டத்தில் இருக்கும்.
என்ன ஒரு வாளி தண்ணி வந்து அப்படியே லேசு தொளிச்சு விட்டுருங்க.
தோட்டத்துக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு. ம்
தண்ணி இந்த இதுல கிடக்குல.
சரியா பிடிக்க.
சும்மா வெட்டி மரத்தை வேற வெட்டி போட்டிருக்காங்க யாரோ.
ம் ஆ, இருக்கும்.
சட்டுன்னு முடிச்சு.
சும்மா இருக்க மாட்டாங்க. இப்ப மரத்தை வெட்டுறோம், அதை வெட்டுறோம், வெட்டி காலி பண்ணிட்டு.
ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த மாதிரி தார் எங்கேயும் கிடைக்காது. கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ரேர் ரேர், ரொம்ப ரேரான தாரு. ரொம்ப இதெல்லாம் கிடை கிடைக்கிறதே கஷ்டம் தான் தாரு. மாலை தாரு கிடைக்கும். ஆ, எவ்வளோ தாருங்க?
கேளுங்கப்பா. பத்து, ஐம்பது,
இருபது, எழுபது, நூத்தி ஒன்பது, நூத்தி இருபது, இருபத்தஞ்சு.
நூறு, நூத்தம்பது, நூத்தி இருபது,
கேளுங்க கேளுங்க.
இருபத்தஞ்சு,
இருநூத்தம்பது ரூபா முடிப்பா.
இருநூத்தம்பது,
இருநூத்தம்பது.
அடுத்து இருநூத்தம்பது. சிங்கம்.
வாழைப்பூ.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு வாழைப்பூ.
ஆட்டுக்கு வாழைப்பூ.
கேட்பாரு, கேட்கலாம்.
அவன் அவன் வீட்டுக்கே கிடைக்க மாட்டேங்குது, ஆட்டுக்கு வாழைப்பூ.
அஞ்சு பூ, அஞ்சு பூ, அஞ்சு பூ.
ஒரு பூ ஒரு ரூபா, ஒரு பூ ஒரு ரூபா.
ஒரு பூ ஒரு ரூபா.
ஒழுங்கா கேளுங்க, ஒழுங்கா கேளுங்கப்பா.
மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பதினஞ்சு, இருபத்தஞ்சு,
இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பது, முப்பத்தஞ்சு,
முப்பது, நாற்பது,
நாற்பது,
ஐம்பது,
அறுபது,
அறுபது.
ரெண்டு, ரெண்டாயிரம்,
எழுபது,
எழுபது,
எண்பது, எழுபத்தஞ்சு, குமாருக்கு குமாருக்கு
எழுபத்தஞ்சு. குமார்
அவன் எண்பது, அவன் எண்பது ரூபாய் கேட்டானா? நீ எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தா இது நம்ம கடைக்கார கடைக்காரங்களே பார்த்து செய்வேனே. இந்த இந்த இலை கட்டி இலை கட்டு
அது வேற ஆளு.
இலை எடுத்து கொடுத்துரு. விமலே, என்ன சொல்லுப்பா, நைட்டு ஜம்மா எப்படி இருக்கு?
ஆ நான் ஸ்கூல் லீவ் இருக்குன்னு வேலைக்கு வந்தேன்.
ஸ்கூல் லீவ்
நைட்டு போட்டு கொண்டுட்டு இருக்கேன் மணி எட்டரைக்கு.
எட்டரைக்கு நைட்டு போட்டு கொண்டுதாங்களா?
ஆ, நான் வீட்டுக்கு நான் இங்க போவேன்.
சத்தியமே, இந்த மாதிரி நைட்டு முன்னாடி சமைச்சிருக்கல இதுக்கு முன்னாடி உங்க காலத்துல?
எங்க காலத்துல ரொம்ப நாளா சமைச்சிருக்கோம். இப்போ முன்ன பொங்கலுக்கு எப்போ இப்படி போட இந்த வருஷத்துல இன்னைக்கு தான் போட்டு கொள்ற அப்படி.
அப்படியா கொல்றாங்க?
கை பக்கம் கிடக்கு.
கை பார்க்க. ஆமா என்ன கணேசனே, என்ன பண்ணுதியே? சார்ஜ் சமைக்கலா?
அம்மா
நைட்டு என்ன ஆளாளுக்கு பேட்டரி வச்சு சமைக்கிறியே?
அம்மா
செல்லு லைட்டு, செல்லு லைட்டா நல்லா இருக்குடா.
நீங்க அடிச்சிட்டே இல்ல.
அப்படி அப்படி சொல்லாதல, அப்படி பேசாதல யாரு. ஏ நம்பி,
ஆ.
விசப்பு சேக்கில நம்ம டீம் விட்டு போனா
சுமச்சி என்ன பண்ணான்னா அடிக்கி வெயில் அடிக்கி வேலை செய்ய முடியல.
வெயில் தாங்க முடியல, தார தூக்கிட்டு சமக்க முடியல.
ஆமா. ஆமா, அவன் ஒரு காரை வச்சு தொழில் பண்ணிடலாம் நினைச்சு போயிட்டான்.
ஒரு கார் ஓட்ட சென்னைக்கு போயிட்டான்.
ஆமா.
சரி சரி, இங்க இருந்தாலும் நல்லா தின்னுட்டு இருந்தா அங்க போய் சாப்பாடே கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு வீடியோ போடுதான்.
அது என்ன செய்ய, அவன் தொழிலாளி ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், ஓனர் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓனர் அதான் ஓனர் ஆனதுக்கு அப்புறம் அதுல என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியும்னே.
தெரியும். ஆமா.
இங்க இருக்கும்போது ஜாலியா சுத்திட்டு இளைஞ்சது. ஆ, நம்ம அடுத்து விஜய் ஒன்னு,
ஒன்று.
ரெண்டு, மூணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இல்லை இல்ல ஆறு, இல்லை
புளியங்களே இருக்காங்க நினைக்கிறான்.
இல்ல ஏழு, இல்ல எட்டிட்டு,
ஆ ரைட்டு
இல்ல ஏழு, பூரா ஏழு கொண்டு போறான் விஜய் ஏழு.
கான்ட்ராக்ட் வாங்க.
இல்ல அவன் ஆட்டுக்கு இற பார்க்க ஆரம்பிச்சிட்டான் ராஜி. ஏய் விஜய், இது என்னது பாலமா?
யாரும் உங்க தம்பி ராஜ்தானப்பா அப்படிதான். இதான் பாம்பன் பாலம்.
பாம்பன் பாலமா? நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா?
வரிசையா உட்காந்துங்க. ட்ரெயின் போமா?
விவசாயத்துக்கு யூஸ் படுத்துறது.
ஆ, விவசாயம் பா,
ஆமா, விவசாயத்தை பாருங்க, இது தொடர்ந்து இருக்கு.
உள்ள தோட்டம் தான் அதுக்கு.
தோட்டத்தை பாக்காங்க, அங்க உள்ள காடு நல்லா பாருங்க.
இல்ல காடாதாலும் அதுக்கு எங்கிட்டு வாழை தோட்டம் இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல பாலம்.
இல்ல, நம்ம போட்டி போடுமால வழியில போடுமால இல்ல உன்னால தாங்க முடியாதவா?
பொடுமலை பொடுமலை உன்னால சமைக்க முடியாதுல. பாப்பலாம் வாழை போட்டு
சரி பாப்போம், யார் அதிகமா யார் அதிகமா சமைக்கன்னு பாப்போம்.
போட்டு பாத்துருவோம்.
அதான் இப்போ அஜித் முட்டை போறான். எத்தனை தாறு முட்டை போறான்னு பாக்கும்.
பாருங்க.
ஒன்று, எண் இரண்டு,
ஒன்று,
அஞ்சு போவேன், ரெண்டா கான் தாண்டுவேன்.
ரெண்டு,
அஞ்சு தாரோட மொத்தம் விழுந்து கிடப்பேன்றான். இவன் பாத்தீங்கன்னா தங்கத்தோட பையன் கீழே வந்து கிடப்பாரு.
எண்
வந்து
ம்
மூன்று,
தூக்கம் வந்துருங்க.
உட்காந்துருங்க. மூணு,
எண் நான்கு,
எண் நான்கு,
எண் ஐந்து.
அஞ்சாவது, அஞ்சாவது,
அஞ்சா
அஞ்சு. போதுமா வேணுமா? போடு.
கொண்டு போ.
போட்டிக்கு வந்துட்டான். போட்டி யாருன்னு பாக்குறதுதான்.
போக போறதுக்கு.
ஆறு இது கொண்டு போறோம், ஆறு. ஆ, நம்ம அடுத்து விஜய் ஒண்ணு. என்னது ஓடுது? என்ன இது? என்னது ஓடுதுல? அனிலா? ஏ அழகா இருக்குனே. ஏ கண்ணு முழிச்சிட்டு பெருசாவே ஆயிட்டா.
பெருசாயிட்டு
எத்தனை இருக்கு?
ரெண்டு.
கடிக்காத அப்படின்னா அது எங்க ஏ, உள்ள விட்டுருந்தேன், ரெண்டு விட்டுருந்தேன். எவ்வளவு அழகா இருக்கு.
என் வீட்டுல நாலு கிடக்கு.
எங்க எங்க ஏறி ஓடுது.
இதை வச்சு என்ன செய்வீங்க?
இதை எடுத்து வீட்டுல வளர்க்கலாம்.
வணக்கம் வாங்க.
பால் போட்டு வளர்த்து வீட்டுல நாலு குட்டி கிடக்காது பாட்டு.
யார் உள்ள வச்சு வைனே, வேற எதுவும் போவாதா? நீ அதை உள்ள போட்டாலும் போவோம்மா. வச்சு ஓரமா வைனே, அப்புறமா எடுத்துக்கலாம்.
வச்சு மட்டும் செத்துற போது.
ஓடிரும்.
வச்சா ஓடிடுமா? ஓடட்டும், அப்படியாட்டு தப்பிச்சு ஓடிடு, எப்படியாட்டு தப்பிச்சு ஓடிடு.
இது ஓடினா காக்கா கடிப்போம்.
கா காக்கா கொண்டு வரும்.
காக்கா கொண்டு போவோம். நெத்தில போனா காக்கா கொண்டு போவோம்.
சரி, கூடோட வைக்க வேண்டியதானே?
கூட தான் என்ன உள்ள உள்ள வச்சு கூட அப்பதான் கிடக்கும்.
இருங்கப்பா, ஆறு ஃபுல்லா ஆறு போடுங்க.
ஆ சரி, ரைட். வெளியே ஓடிடணும்.
பாடு அப்படி
பெருசாயிட்டல.
அழகதே கரவழுது.
இந்த நல்லா வளர்ந்தான்.
இல்ல ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க.
இந்த தார்
வெளியே போனா காக்கா கொண்டே போயிடும்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
வெளியே போனா காக்கா ஓடி
இலைக்குள்ள இலைக்குள்ள இலைக்குள்ள.
எஸ்கேப், தப்பிச்சு ஓடிருச்சு.
அந்த அந்த
என்னடா பிடிச்சியா?
இன்னொன்னு ஓடிட்டா. அந்த அந்த அந்த
காக்கா கொண்டு போயிரும். போயிடும். இந்த இது ஒண்ணு காக்கா கொண்டே போயிடும்.
ஏய், என்னதெல்லாம் இவன் பிடிச்சிட்டாரா?
எலிய பேரு மர எலி பத்தி தார்ல உட்காந்து நல்லா சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்காரு அவரு.
எலியது
அடிச்சு விடாம அது இல்ல மோன் பயத்துல
ஏய், சும்மா பாட்டு பாட்டு.
விட்டு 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 போட்டு போட்டு
நல்ல
அழிக்கிறான் வரல.
செவனே தானடா இருந்தேன்.
இல்ல என்ன பண்ணுதா? இல்ல
கேரளா கிழங்கு ஜீரோ மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு கேரள.
இன்னைக்கு
இது இவன் என்ன பேர் இது?
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு. நம்ம ஊர்ல கேரளா கிழங்கு என்ன?
நம்ம ஊர் நம்ம ஊரு கேரளா கிழங்கு. அது என்னன்னா இன்னைக்கு லோடுக்கு ஒரு வண்டி வச்சு கேரளாவில இறக்கிட்டு வந்திருக்காங்க லோடு.
சரி, ஆ
அதை பிச்சை கிடச்சிட்டு தந்தார் கொண்டு போங்கண்ணே அப்படின்னு.
ஒருத்தரம்
ஆஹ் வீட்டுக்கு அவிக்கலாம் கொண்டு போலாம் பார்த்தேன். வயலும் சாப்பிட கேட்டால பச்சை கிழங்கு பசியில பேரு அடி பிடிமா போகுது.
அடிய முடியுமா போகுது. நீ அவிச்சத்துக்கு வேண்டாம், பச்சைங்க காலியாயிரும்.
வீட்டுக்கு கொண்டு போக முடியல வர முடியல.
வீட்டுலாம் கிடையாது,
ஆ
உனக்கு கிடையாது. நீ அப்படியே வானத்துல ஏறு.
என்ன குட்டி அருவாடி
என்ன பண்ற?
நாங்க கிளம்ப போகிறோம்.
நொங்கு கலாங்க போறியா?
அப்படி போட்டு நம்ம சாவடிச்சிருவாங்க நினைக்கிறேன்.
பெரிய மனுஷன் வந்து நொங்கு கலாங்கியப்பா.
வாங்க சேர்ந்து வழங்காம போயிட்டேன்.
என் கூட சேர்ந்து எல்லாரும் போயிட்டியா?
நீ என்ன கூட்டம் தான் என்ன யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
நான் தான் கூட்டம். ஆயிரம் ரூபா ஜம்முன்னு இருக்கும். எனக்கு
எனக்கு எத்தனை நாளைக்கு?
நமக்கு இதை போய்
அவங்க ஐயா அவங்க ஐயா அவங்கள பார்த்துட்டு இலே காயத்தை பத்தி நொங்கிட்டே போற வந்து அந்த அன்னைக்கு ஏமாத்துறாரு.
அங்க அந்த அன்னைக்கு
உண்மை இருக்கும்.
அந்த அந்த கரெக்டா தெரியும். ஆ, அதான்.
ஒரு குடம்.
ம்.
உங்க வெட்டுறது சேலஞ்ச் இல்ல, அதை எடுக்கிறது தான் இப்ப சொல்றேன்.
அப்படியே அறுத்து விட்டுருமா? அடுத்து வந்து கிடக்கா வச்சு கிடக்கும்.
அட்டுட்டு. என்ன அருவா வேற எதுவும் மழை சும்மா வச்சு இழுக்க வந்துகிட்டே இருக்கு.
என்ன ஏன்னா இது குழாயினால தெரியுதுல வெளியே.
ம், ம். மேல உள்ள குளம் அந்த அதுல மேல உள்ள
கடுக்காவாது.
இல்ல இல்ல உள்ள எடுத்து போடாங்க இருந்துச்சு. அந்த அந்த கடைக்கு பாருங்க, அண்ணன் கடை பாருங்க. ஏனே ம்.
இன்னொரு உள்ள கிடக்கு.
நான் ரைட்டுண்ணே.
ம். ஆமா பிங்க் கலர்ல இருக்கு நொங்கு. எப்படி இருக்கு?
உள்ள ரசம் ஏ, ச- உள்ள அங்கேயும் கிடக்கணும்.
ஆ.
கேமரா.
நாங்க எங்க வந்திருக்கோம்னா நொங்கு சாப்பிடுறோம்.
நான் இங்க
நொங்கு சாப்பிட
இவர் இங்க இடல இடல
அப்படிதான் தண்ணி குடிச்சு போறப்பா.
நான் எங்க தூக்கி பண்ணோம்
எனக்கு எத்தனை கண்ணு இருக்குன்னு?
ரெண்டு கண்ணு இருக்கு.
எத்தனை கண்ணாடி? நாலு கண்ணாடி.
நாலு கண்ணு.
இந்த
இது விஷப்பூச்சிக்கு.
இது விஷப்பூச்சிக்கு.
இந்த.